Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தி மொழியை புகற்றுவது கட்டாயமெனில் உன்னை ஒழிப்பதும் எங்களுக்கு கட்டாயம் அன்றோ என்று பாரதிதாசன் அவர்கள் பாடலை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுடைய எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்தின்றது வந்து இங்கே தமிழ்நாட்டில் திணிக்கணும்னு இருந்தால் அது ஒழிக்கப்பட வேண்டிய விஷயமா தான் வரும். ஏன்னா காரணம் என்னன்னா, மொழி கொள்கைக்காக வந்து அன்றைக்கி பெரியார்லேருந்து அவரோட அதை விட நிறைய த- தலைவருங்களாம் வந்து அன்றைக்கே வந்து மொழி கொள்கைக்காக நிறைய பேர் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க, அவங்க உயிரெல்லாம் பலி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து பேரறிஞர் அண்ணா அவங்க இருந்தாங்க, அவங்க காலத்துலேயும் சரி, அதுக்கப்புறம் வந்த முத்தமிழறிஞர் கலைஞரும் சரி, இப்போ வந்திருக்க தளபதி ஐயா ஸ்டாலின் அவங்களும் சரி, அது வழி வழியாக வரக்கூடிய ஒரு விஷயம். தமிழ் தான் எங்களுடைய உயிர் மூச்சு. பாரதிதாசனே பாடியிருக்காரு, தமிழ் எங்கள் உயிர்னு அவரே சொல்லியிருக்காரு. அகையில வந்து இது வந்து தமிழ், இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழும் சரி, குழந்தைங்களுக்கு வந்து பிற மாநிலங்களில் ஒரு உலக ரீதியாக கூட அவங்க எங்கே ஒன்றா போகணுன்னாலும் ஆங்கிலம் ஆங்கில மொழியில் அவங்க படித்தாங்கன்னா அவங்க உலகத்தில் எந்த மூலைக்கு வேணாலும் போகலாம். ஆனால் ஹிந்தின்றது வந்து ஒரு கட்டாயப்படுத்தி வந்து அந்த மாதிரி படிக்க வைக்கக்கூடாது. இந்த இந்தியையும் இந்த சமஸ்கிருதையும் தயவு கூர்ந்து நீங்கள் இங்கே கொண்டு வராதிங்க தமிழ்நாட்டில். இது எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். தமிழகமே ஒரு வேளை அப்படி தான் நீங்கள் கட்டாயப்படுத்தி எடுத்துன்னு வந்தீங்கன்னா, இங்கே பெரியார் காலத்தில், அண்ணா அவங்க காலத்தில், கலைஞர் அவங்க காலத்தில் நடந்த மாதிரி இப்போ இப்போ கூட வந்து துணை முதல்வர் நேற்று கூட ஒரு போராட்டத்தில் அறிவித்தார், திரும்பவும் வந்து புரட்சி வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ரெண்டாவது தமிழ்நாட்டில் உருவாக்காதீங்க. மொழின்றது ஒவ்வொருத்தரோட விருப்பம், அதை யாரும் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. கல்வின்றதில் வந்து இன்றைக்கி இருமொழி கொள்கை தான், தமிழ் ஆங்கிலம். ஆங்கில புலமை இருந்தால் தான் உலகம் முழுவதும் போக முடியும், அவங்க அவங்க வந்து திறமையாக செயல்பட முடியும். தமிழ்ன்றது வந்து அவங்களுடைய மாநில மொழி, தாய்மொழி, அது வந்து அதுதான் முதல் முக்கியத்துவம்.
இது ரொம்ப தவறான காரியங்க. ஹிந்தி கற்றுக்கிறது வந்து அவங்களவங்களுடைய விருப்பம், விருப்பப்பட்டு அவங்களா கற்றுக்கணும். இதை வந்து பிள்ளைங்கள்ட்ட வந்து திணிக்கக்கூடாது. இதனால் வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மூளை பாதிக்கப்படுது. சின்ன பிள்ளைங்க வந்து இங்கிலீஷு, தமிழ், நீ எத்தனையோ மொழின்ட்டு இப்போ ஹிந்தியை கொண்டாந்து புதுசாக வந்து திணிக்கும் போது அந்த குழந்தைக்கு வந்து அதிகமாக வந்து மூளை பாதிக்கப்படுது. பெற்றோருங்க என்ன பண்ணுறாங்க, இது ஸ்கூலில் வந்து கட்டாயமாக ஹிந்தி பேசணுன்றதுக்காக வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த பிள்ளைங்க வந்து இந்த மொழியை பேசுறதா அதை பேசுறதான்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாயிட்டு ஒரு சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா மூளை பாதிக்கப்பட்டு எதுவுமே பேசாமல் ஆயிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து கட்டாயமாக இது ஹிந்தியை வந்து ஸ்கூலில் வந்து திணிக்கக்கூடாது.
அது வந்து வந்து தமிழ் தான் தாய்மொழி எங்களுக்கு. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு விருப்பப்பட்டு அவங்களே பெரிய பிள்ளைங்களே ஆகிட்டு அவங்க படிக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் வந்து திணிக்கிறது ரொம்ப தவறான ஒரு காரியம். இதை வந்து எல்லாரும் ஒருமனப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு ஹிந்தி வேணாம், எங்களுக்கு தமிழ் தான் வேணும்னு சொல்லும்போது கட்டாயமாக அது ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். அது வந்து நம்ம ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு தமிழ் தமிழ் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு ஹிந்தி வேணும், நான் கற்றுக்குறோன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் வந்து எல்லா தமிழரும் சேர்ந்து எங்களுக்கு வந்து இந்தியை விட தமிழ் தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லும்போது இந்தியை த இந்தியை வந்து தன்னாலே ஒழிச்சிடலாம். அது ஒன்று ஒழிக்கணும்னு ஒன்று போராட்டம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் வானான்ட்டு நாங்கள் தமிழெல்லாம் ஒருமனப்பட்டு சொன்னாக்கா அது தன்னாலே ஒழிஞ்சு அது ஓடி போயிடும்.
அவர் சொல்கிறது கரெக்டு தான். எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை. ஹிந்தி யார் உங்களுக்கு கட்டாயம் பண்ணுது? எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை. எங்கள் ஹிந்தி படிக்கிறவங்க தனியாக போய் படிச்சுக்கிட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை. எங்களுக்கு தேவையில்லை தேவையில்லை தான். பற்றி எங்களுக்கு நிதியே கொடுக்கல. நீ எதுவுமே எங்களுக்கு செய்ய மாட்ற. மைனிங் பாதிக்கப்பட்டாங்க எவ்வளோ, தேனி திண்டுக்கல்லாம் பாதிக்கப்படுது, ஒரு சாதனமாக பண்ணல. வந்து பாருங்க எதுவும் பண்ணுற குத்தா குத்தா கொடுக்க எதுவுமே நீ கொடுக்காம இதை குத்தா அதை குத்துன்னு சும்மா புரியல பண்ணிக்கிறீங்க. ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லை. அது என்னன்னு எங்களுக்கே தெரியல, ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரியும் ஹிந்தி.
மும்மொழி கொள்கையை ஏத்துக்க சொல்றாங்க, அவங்க ஏத்துக்கிட்டாதான் கொடுப்போம்.
அது எப்படி நாங்கள் ஏற்றுப்போம்? நாங்கள் நாங்கள் ஃபுல்லாக த தமிழ் அது தமிழ் தான் படிக்கிறோம் கொள்கிறோம். ஹிந்தியை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி எப்படி ஏற்றுப்போம்? நீ வந்து எங்களுக்கு உன் இஷ்டத்துக்கு நான் பண்ண முடியும்.
நாங்கள் வந்து ஹிந்திக்காரங்க இல்லை. நாங்கள் இந்த ஊரில் வந்து வெள்ளைக்காரங்கெல்லாம் இட்டுன்னு வந்து சேர்த்து வைக்கல. நாங்கள் ஹிந்திலே படித்து தமிழ் தான் படித்து பெரிய ஆள் ஆனாலும் அவங்கவுங்க த ஹிந்தி வேணாம் எனக்கு.
எதனால உங்களுக்கு அந்த ஹிந்தி வேண்டாம்?
இன்னும் த தெரியாத இருக்குது ஏழைங்களுக்கு. எங்கே இருங்கணுமா எங்களுக்கு எதுவுமே தரல. எங்களுக்கு தராத எங்களை வந்து ஹிந்தியில் படி, அதில் படி, இதில் படி, எங்கே படிக்க முடியும்? பிள்ளைங்க பெரிய பெரிய பிள்ளைங்களாம் இருக்குது, படிக்கிற பிள்ளைங்களாம், அதுங்களாம் எங்கே போகும் சொல்லு? தமிழ்நாட்டில் தமிழை தான் படிக்கும், தமிழ் தான் வெறும் வெளியே, ஹிந்தி இதெல்லாம் வராது. அதை படி படினா எப்படி படிப்பாங்க? நீ எதுவுமே தரலையே, அப்புறம் எப்படி இந்த நாட்டுக்கு எதனா கொடுத்துட்டு ஏழைங்களுக்கு கொடுத்தாக்கா நீ உன்னை தூக்கி வச்சு படிப்பாங்க. என்ன தெரியுதா? எதுவுமே இல்லையே. நீ வரும்போதே இப்படி பறக்கிற, அப்படி பறக்கிற, இப்படி பறக்கிற, எங்களை எங்கே இப்படி கா காட்டுற பிலிமா காட்ட வர சொல்லு? எதுவுமே இல்லை இல்லை. அதுதான் தமிழ் ஆளுக்கு தமிழ் தான் படிக்கணும். இப்போ பிள்ளைங்க போகுதுங்க, எங்கே படிக்குது? தமிழ் தான் கற்றுக்குறாங்க.
படிக்கிற பிள்ளைங்க கூட தமிழில் தான் படிக்குங்க, ஹிந்திலலாம் எதுவும் படிக்காது. எது படிக்குது ஹிந்தியில் உனக்கு? எல்லாம் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் தான் படிக்கும். ஹிந்தி நான் ஹிந்தியில் பேசினா அது அந்த நாட்டில் பிறந்திருப்பாங்க, அந்த நாட்டில் பேசுவாங்க. இந்த நாட்டில் இருக்கிறவங்க தமிழில் தான் பேச முடியும். ஹிந்தியில் பேசினா எங்கே போட்டு பேச முடியும்? இது போட்டு எங்களை குழப்புறாங்களா என்ன விஷயம்? எங்களுக்கும் ஒன்றும் புரியலையே இது.
எப்படி படிக்க முடியும் ஹிந்தியில்? ஹிந்திலலாம் படிக்க முடியாது, தமிழில் தான் படிக்க முடியும். ஹிந்தியில் போய் படினா எப்படி குழந்தைங்கள போட்டு குழப்பி படிக்கிற பிள்ளைங்கள கூட படிக்காத வீட்டில் உட்கார வைக்கணும்.
தமிழ் வழி கொள்கை தான் இங்கே, இருமொழி கொள்கை தான் வந்து அப்போத்துலேருந்தே வந்து பள்ளிகள்லேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. தமிழும் ஆங்கிலமும் தான் இங்கே வந்து இருமொழி கொள்கையாக அந்த காலத்தில் வந்து பின்பற்றப்படுது. ஆனால் இப்போது சமீபமாக வந்து ரொம்ப வந்து அதிகமாக வந்து bjp ஆட்சி என்னைக்கு வந்ததோ அந்த ஆட்சி வந்ததுலேருந்தே வந்து இந்த ஹிந்திக்கும் இந்த சமஸ்கிருதத்துக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு மொழி இருக்குது. இப்போ தமிழ்நாடுனா இங்கே தமிழ் மொழி தான் தாய்மொழி, அதுதான் வந்து மதர் டங்கு. அதே மாதிரி ஒரு கேரளான்னு எடுத்துக்கினோம்னா கேரளாவில் வந்து மலையாளம் தான். ஆனால் ஒவ்வொரு ஸ்டேட்டு, க கர்நாடகா வந்து கன்னடா, ஆந்திராவுக்கு தெலுங்கு, அதுபோல் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குன்னு முக்கியத்துவமாக வந்து ஒரு மொழி இருக்குது. இங்கே இப்போது வந்து இது காலாகாலமாக வந்து இந்த பள்ளிகள்லேயும் சரி கல்லூரிகள்லேயும் வந்து இதை வந்து இதுதான் வந்து இங்கே பின்பற்றின்னு வராங்க. இப்போ இங்கே வந்து மும்மொழி கொள்கை வேணுன்ற மாதிரி இவங்க எடுத்துன்னு வராங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து இன்றைக்கி அதே மாதிரி ஒரு காலேஜுக்கு போகிற ஸ்டூடெண்ட் வரைக்கும் எல்லாருமே வந்து இது குழப்பக்கூடிய ஒரு சூழல். இது
கட்டாயமாக ஒழிப்போம். எங்களுக்கு ஹிந்தி தேவையில்லை. எங்கள் இன்னும் அவருக்கு எதுவும் சொல்லாமல் இருக்கிறாரு. தமிழ்நாட்டே கொந்தளிக்கும். அவர் ஒரு வார்த்தை விட்டாருமா, அவர் பொறுமையாக போகிறாரு. இதுவும் வேணாம், பிரச்சனை வேணான்னு அவர் ஒரு வார்த்தை அப்படி விட்டுட்டாருன்னா போதும், ஜனங்கள் ஜல்லிக்கட்டில் உட்காரமே உட்காராங்க. ரொம்ப ரொம்ப பொறுமையாகிறாரு அவர். ஊனா போதும், எல்லாம் ரோட்டில் உட்காந்து தயாராகிறாங்க. ஹிந்தி எங்களுக்கு தேவையில்லை.
நியாயம் அவர் சொல்கிறது தான் நியாயம். நாங்களாம் தமிழருங்க. எங்களை வந்து திடீர்னு வந்து எங்களை ஹிந்தி கற்றுன்னு பேசுனா இதுக்கப்புறமேட்டு நாங்கள் ஹிந்தி கற்று பேச எங்களுக்கு அவசியம் கிடையாது. நாங்கள் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழில் வாழ்கிறவங்க, தமிழ் தான் எங்களுக்கு தாய்மொழி. அதை விட்டுட்டு இப்போ புதுசாக வந்து எங்களை ஹிந்தி கற்றுக்கணும், நாங்கள் ஹிந்தியில் பேசணும், எங்கள் பிள்ளைங்களாம் ஹிந்தியில் பேசணும், முதியோர்லாம் பேசணும்னா அது எப்படி? அது அது தவறான ஒரு காரியம். நாங்கள் அதை எதிர்க்கிறோம், எங்களுக்கு புறக்கணிக்கிறோம், எங்களுக்கு பிடிக்கல. எங்களுக்கு
தமிழ் வந்து ஒரு முக்கியமான ஒரு மொழி. இந்த தமிழ் மொழியை அழிக்கணுன்றதுக்காகவே வந்து இந்த மும்மொழி கொள்கையை அவங்க எடுத்துன்னு வராங்க. இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அது விருப்பப்பட்டு படிக்கிறவங்க படிக்கிறாங்க, அது வேற விவகாரம். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. ஒரு விஷயத்த வந்து யாருமே வந்து கட்டாயப்படுத்தி திணிக்கக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து எல்லா உரிமையும் இருக்குது. இங்கே வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் வந்து அவ்வளோ அருமையாக வந்து ஒரு அரசை வழிநடத்தின்னு வராங்க. இந்த பள்ளி கல்வி கொள்கையிலேயே வந்து யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்கோ அதை எல்லாமே வந்து அவங்க பூர்த்தி செய்துன்னு வராங்க. பள்ளியில் படிக்கிற குழந்தைங்களுக்கு கூட வந்து இன்றைக்கி வந்து அதை ஆர்வமாக படிக்கணும்னு அவங்களுக்கு உதவித்தொகை கூட இப்போ அறிவித்து அதை கொடுத்துன்னு வராங்க. இதோ இன்றைக்கி கூட வந்து முதல்வர் அவருங்க ஒரு அறிவிப்பு இன்னைக்கு செய்தியில் பார்த்தேன்.
அவர் தேர்தலில் அறிக்கையில் சொல்லாத ஒரு விஷயம் புதுமை பெண்ணுன்னு ஒரு திட்டம். இது சொல்லாத ஒரு திட்டத்தை கூட நான் இப்போ செயல்படுத்துகிறேன் அப்படின்னு இன்னைக்கு கூட வந்து அறிவிப்பு கொடுத்திருந்தார்.